ஹாய், நான் உங்கள் Sudha Santhosh. நம்ம இன்னைக்கு பார்க்க போற டாபிக் என்ன அப்படின்னா, கணவன் மனைவி எங்களுக்குள்ள நிறைய பிரச்சனை இருக்குங்க, அது தீரவே மாட்டேங்குது, எங்க ரெண்டு பேருக்குள்ள பல மன வருத்தம் இருக்கு அப்படின்ட்டு நிறைய பேர் கமெண்ட் செக்ஷன்ல கேட்டிருக்கீங்க. இதுக்காக ஒரு வீடியோ போடுங்க, 5 கேள்விங்க, ஓகேவா? அந்த 15 கேள்வியில எந்த கேள்வி உங்களுக்கு ஒத்து போதோ அந்த கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் அப்படின்னா, நான் லிஸ்டே எடுத்திருக்கேன், ஓகேவா? இது எல்லாமே நமக்கு டெய்லி நடக்கிற விஷயம் தான், இயல்பான விஷயம் தான், சிம்பிளான விஷயம் தான், ஈஸியா மாத்திக்க முடியும், ஓகேவா? ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னாக்க, மத்தவங்க முன்னாடி நம்ம விட்டு கொடுக்குறது. முதல்ல நம்ம என்ன பண்றோம் அப்படின்னாக்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸா இருந்தாலும் இல்லை நம்ம ரிலேட்டிவ்ஸா இருந்தாலும் ஏதாவது ஒரு விஷயம் நடந்தா உடனுக்குடனே நம்ம ஃபோன் பண்ணி பேசுறோம், ஓகேவா? அது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட பேசும்போது மேக்சிமம் அது வேற எங்கேயும் ஸ்ப்ரெட் ஆகாது. ஏன்னா அது வந்து மேபி இன்னொரு ஃப்ரெண்டு கிட்ட வேணுமானா போலாமே தவிர நம்ம ரிலேஷன்ஸ்குள்ள வரவே வராது. ஆனா நம்ம என்ன பண்றோம், நம்ம அக்கா தங்கச்சி கிட்டயோ இல்ல நம்ம அப்பா அம்மா கிட்டயோ இன்னைக்கு இவர் இப்படி பண்ணிட்டா தெரியுமா அப்படின்னு சொல்லும் போது அவங்க திருப்பி ஒரு 4 வார்த்தை சொல்லுவாங்க. அது கண்டிப்பா நமக்கு சாதகமா இருக்கவே இருக்காது, ஓகேவா? அதனால என்ன ஆயிட போகுது, நீங்க நல்லா யோசிச்சு பாருங்க. விட்டு கொடுத்து நம்ம இன்னொருத்தர்கிட்ட சொல்லும் போது என்ன ஆக போகுது? இதே மாதிரி நம்ம பேசுற எல்லாத்தையுமே அவர் எடுத்துட்டு போயிட்டு சொன்னார்னா எப்படி இருக்கும்? ஏன்னா நம்ம கோவத்துல பல வார்த்தைகளை விடுவோம், ஓகேவா? ஸோ அதை நீங்க நல்லா யோசிச்சுட்டு தயவு செஞ்சு யாருக்கிட்டையும் விட்டு கொடுக்காதீங்க. ஒரு 10 பேர் இருக்கிற சபையில ஒரு சண்டையே நடந்தாலும் சரி, உங்க வீட்டுக்கார் தப்பு பண்ணவராகவே இருந்தாலும் பரவாயில்ல, அவருக்காக கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிட்டு வீட்டுல வந்து தனியா வந்து நீங்க பண்ணது தப்புங்க அப்படின்னு சொல்லுங்க. அப்படி அங்க பிரச்சனை வர மாதிரி இருந்தா இல்லைங்க இதுக்கு மேல இதை பேசாதீங்கன்னு சொல்லிக்கோங்க. நீங்க பண்ணது தப்புன்ட்டு 4 பேர் முன்னாடி சொல்லவே சொல்லாதீங்க, ஓகேங்களா? அது வந்து உங்களை அவர் மனசுல ஒரு இடத்துல எடுத்துட்டு போயிட்டு வைக்கும். என்னைக்குமேங்க வாழ்க்கையில கடைசி வரையும் வரப்போறோம் அவர் தான். அப்பா அம்மா ஒரு பார்ட், அவ்வளவுதான். குழந்தை குட்டி ஒரு தூரம், அதுக்கப்புறம் நம்மள டிராப் பண்ணிட்டு அவங்க டிராவல் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்க. ஸோ இனி நமக்கு கல்யாணம் ஆயிட்டு நம்மளுடைய காலம் முடியிற வரையும் கூட இருக்க போற ஒரு ஆள் அப்படின்னாக்க அது நம்மளுடைய பார்ட்னர் தான், ஓகேவா? ஸோ அவரை நம்ம பேலன்ஸ் பண்ணி நம்ம சந்தோஷமா வாழ்ந்தாதான் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்கும். அப்போ நம்ம மற்றவங்க கிட்ட விட்டு கொடுக்குற விஷயத்த தயவு செஞ்சு குறைச்சிக்கோங்க. எந்த பிரச்சனையா இருந்தாலும் அவரை பத்தி நீங்க வேற யாருக்கிட்டையுமே டிஸ்கஸ் பண்ணாதீங்க. மேக்சிமம் ஆண்கள் பெண்களை பத்தி மேக்சிமம் 90% யாருக்கிட்டையுமே டிஸ்கஸ் பண்ண மாட்டாங்க. அடுத்த நாள் அட நம்ம வீட்டுக்கு வந்தா பிரச்சனை இருக்க போதுன்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்பாங்க. அது மேக்சிமம் நம்ம வீட்டை தாண்டும் போது விட்டு போயிடுவாங்க. ஆனா நம்ம தான் அதை ஆளுந்து அக்கு வரையும் பெருசா பேசுவோம். அதை நம்ம குறைச்சிக்கிட்டோம்னாக்க நமக்கு பிரச்சனை நம்ம மனசுல இருந்தே குறைஞ்சிடும். ரெண்டாவது விஷயம் அப்படின்னா என்னன்னா, பாராட்டுறது. நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு சமையல் பண்றோம்னு வச்சுக்கோங்களேன், புதுசா நீ ஒரு கேசரி பண்ணி எடுத்துட்டு போய் வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதை சாப்பிடும் போதே நமக்கு மனசுல என்ன தோணும், அவர் எப்ப ஏதாவது சொல்லுவாரா, நம்ம செஞ்ச குழம்பு நல்லா இருக்குன்னு சொல்லுவாரா, இந்த கேசரி எப்படி இருக்குன்னு சொல்லுவாரா அப்படின்ட்டு 1000 வாட்டி தோணும், ஓகேவா? சோ அது அவர் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாருன்னா அது ஒரு பெரிய சந்தோஷம், ஓகே. இது எல்லாமே நம்ம எதிர்பார்க்கிறோம். நம்ம அவங்கள பாராட்டுறோமா?
எல்லா லேடிஸுமே சொல்றதுதான், என் வீட்டுக்காரர் என்ன நான் என்ன பண்ணாலும் நல்லா இல்லைன்னு சொல்லிட்டு போயிடுவார் அப்படின்னு நினைக்கிறோம். அப்ப நம்ம அவர்கிட்ட நல்லா இருக்குன்னு என்னைக்கா சொல்லியிருக்கோமா? ஒரு சிம்பிள் எக்ஸாம்பிள்னா, காய்கறி வாங்கிட்டு வந்தா குறை கண்டுபிடிப்போம். இந்த என்னைக்குமே தீராத பிரச்சனை ஞாயிற்றுக்கிழமை கறி வாங்குறதுதான். இப்ப நம்ம ஒரு கறி கடைக்கு அனுப்புறோம், ஒரு அரை கிலோ கறி எடுத்துட்டு வர்றாருன்னா என்ன பண்ணுவோம்? என்னங்க இவ்வளவு கொழுப்பு இருக்கு, இந்த மீன் என்னங்க கெட்டு போயிருக்குன்ட்டு பல விஷயங்கள் இது பண்ணுவோம். மேபி அந்த கறியே வந்து கொழுப்பு அதிகமா இருக்கு, மீனே கெட்டு போயிருக்கு அப்படின்னா கூட நீங்க சொல்ல வேண்டிய விஷயம் என்ன தெரியுமா? ஏங்க இது இப்படி இருந்தா நல்லா இருக்காதுங்க, இன்னொரு வாட்டி வாங்கும் போது இதை மாத்திக்கோங்க அப்படின்னு சொல்லுங்க. கரெக்டா இருந்துச்சுன்னா ஏங்க உங்களை மாதிரி யாரும் இதை பண்ண முடியாதுங்கன்னு பாராட்டுங்க. இதுலயே நீங்க வந்து அவருடைய மனசுல ரெண்டாவது இடத்துல போயிட்டு உட்காருவீங்க. ஓகேங்களா? ஒண்ணு ஒண்ணா ஒரு ஒரு பாயிண்டா நம்ம அடிச்சுட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். நம்ம லைஃப் பார்ட்னர் தானே, வேலை செய்யற யாருக்கிட்டயும் நம்ம கை கட்டி நம்ம வேலை செய்யறோம் இல்லையா? இப்ப எங்கேயோ ஒரு இடத்துல வந்து ஒரு படிக்கும் போதே நம்ம ஒரு மார்க் வாங்கணும் போது ஒரு டீச்சரை அனுசரிச்சு போறோம்ல, ஓகேவா? ஒரு வேலை செய்யற இடத்துல நமக்கு வந்து இன்க்ரிமெண்ட் கிடைக்கணும்ட்டு எத்தனையோ விஷயங்கள் விட்டு கொடுக்குறோம்ல. நம்ம லைஃப் பார்ட்னர் தானே, நம்ம கூட டிராவல் பண்ணிட்டு போறோம், நம்ம குழந்தை குட்டியெல்லாம் நாளைக்கு நம்மளை டிராப் பண்ணிட்டு போயிடும். ஸோ நம்ம லைஃப் பார்ட்னருக்காக தயவு செஞ்சு பாராட்டுங்க. எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அவர் செய்யறது கரெக்டு, அவர் கண்டிப்பா கரெக்டா தான் பண்ணுவாருன்னு பாராட்டுங்க. தப்பா இருந்தா இதை இப்படி மாத்திக்கோங்கன்னு வேற ஸ்லாங்ல சொல்லுங்க. ஓகேவா? மூணாவது விஷயம் என்னன்னா, அந்த குறை கண்டுபிடிக்குது. எப்ப பார்த்தாலும் குறை கண்டுபிடிக்குது. சின்ன சின்ன விஷயத்த குறை, நீங்க கரெக்டா பண்ண மாட்டீங்க, என் வீட்டுக்காரம்மா இதை பண்ண மாட்டாருமா, அவர்கிட்ட இது கொடுத்தாங்க கரெக்டா ஆகவே ஆகாது அப்படின்ட்டு இவர்கிட்ட குறைய கண்டுபிடிக்கிறது மட்டும் இல்லாம 4 பேருக்கு நம்ம தெரு ஃபுல்லா ஸ்ப்ரெட் பண்ணி வைக்குது. அந்த விஷயத்த தயவு செஞ்சு பண்ணவே பண்ணாதீங்க. எல்லா வீட்டிலையுமே எல்லா பிரச்சனையுமே சேமா தாங்க இருக்கும். அதை ஹேண்டில் பண்ற விதத்துலதான் எல்லாருமே மாறுபடுவாங்க. உங்களுடைய ஹேண்டில் பண்ற விதம் மாறிடுச்சு அப்படின்னா உங்க வாழ்க்கை ரொம்ப சூப்பரா இருக்கும். ஓகேவா? நாலாவது விஷயம் அப்படின்னா என்னன்னா எதிர்பார்ப்பு. எல்லாருக்குமே வந்து என்ன ஆகும்னாக்க ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கும். ஓகேவா? நான் இதெல்லாம் பண்ணிட்டேனே, நான் இதெல்லாம் சாக்ரிஃபை பண்ணனே, அவர் எனக்காக சாக்ரிஃபை பண்ணலையே அப்படின்னு எதிர்பார்ப்பு நம்ம அதிகமா எடுத்துட்டு போறோம். என்னைக்கு உங்களுடைய எதிர்பார்ப்பு குறையுதோ அன்னைக்கு வாழ்க்கை ரொம்ப சூப்பரா இருக்கும். ஓகேவா? இது எனக்கா இருந்தாலும் சரி, உங்களுக்கா இருந்தாலும் சரி, எல்லாமே ஒத்து போகும். நான் வந்து மேக்சிமம் எந்த விஷயத்தையுமே எதிர்பார்க்கவே மாட்டேன். ஏன்னா நான் நிறைய விஷயம் சர்ப்ரைஸ் பண்ணுவாங்க. நீங்க என்னோட வீடியோஸ் எல்லாம் போயிட்டு பாத்தீங்கன்னா இருக்கும். ஒரு பர்த்டேக்கு வந்து 30 கிஃப்ட், 50 கிஃப்ட் அந்த அளவுக்கெல்லாம் வாங்குவேன். அதே அளவுக்கு எனக்கு ரிப்பீட் பண்ணுவாரா அப்படின்னா பண்ண மாட்டாரு. ஆனா என்னை எங்க விட்டு கொடுக்காம இருக்கணுமோ, இல்ல எனக்கு எது சப்போர்ட் பண்ணணுமோ அது பண்ணுவார். ஏன்னா அந்த அளவுக்கு நான் அவர் மனசுல போயிட்டு உட்கார்ந்துருக்கேன். அந்த மாதிரியே உட்கார வேலையை பாருங்க. ஓகேங்களா? சோ நீங்க அவர் மனசுல நெருங்கி போயிட்டு உட்கார்ந்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க என்ன பண்ணாலும் அவர் உங்களுக்கு துணையா நிற்பார். ஓகேவா? அப்போ எதிர்பார்ப்பை குறைச்சிக்கோங்க. அதுவே நமக்கு பாதி பிரச்சனையை குறைச்சிடும்.
அஞ்சாவது என்னன்னா, நமக்கும் அவருக்கும் ஒரு ஃபேஸ் கொடுக்கணுங்க. எப்படின்னாக்க, நான் வந்து ஒரு மொபைல் யூஸ் பண்ணேன்னு வச்சுக்கோங்க, நான் என்னென்ன பார்த்துருக்கேன் எல்லாத்தையுமே அவர் இப்போ நம்ம யூஸ் பண்ண மொபைல் எடுத்து எல்லாத்தையுமே ஆ முதல் அக்குவரை எல்லா டீட்டெயிலுமே பார்த்தா எப்படி இருக்கும்? ஒரு மாதிரி இரிட்டேட்டா இருக்கும் இல்லையா? நீ இவங்க கிட்ட பேசாத, நீ ஏன் பக்கத்து வீட்டு அக்கா கிட்ட பேசுற, நீ ஏன் அங்க போன அப்படின்ட்டு எல்லாத்தையுமே கேட்டாருன்னா எப்படி இருக்கும்? ஒரு நாள் ஃபுல்லு நம்மள டார்கெட்டா வச்சு பண்ணாருன்னா நமக்கு எப்படி இருக்கும்? ஒரு மாதிரி கடுப்பா இருக்கும்ல. அதே தான் அவங்க அவங்க அக்கா தங்கச்சிக்கிட்டயோ இல்லை அவங்க அம்மா கிட்டயோ யாருக்கிட்டயோ பேசுறாரு அப்படின்னா பேசுறதுனால ஒன்றும் ஆயிட போகுது. மிஞ்சி போனா ஒரு 500 ரூபாய் 1000 ரூபாய் கொடுக்கறதுனாலே ஒன்றும் ஆயிட போகுது இல்லை. அதை விட்டுட்டு ஓகேங்களா, அவருக்கான இடம் ஓகே, இது உங்க சொந்தக்காரங்களுக்கு நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ற டைம் நீங்க பண்ணிக்கோங்க. ஆனா நீங்க யார் கூட இருக்க போறீங்க? என் கூட தானே வாழ போறீங்க, என் கூட தானே டிராவல் பண்ண போறீங்க. உங்களுடைய முழு சம்பளமும் என்னுடையது தான், ஓகேவா? அதுல ஒரு 1000 500 போறதுனால ஒன்றும் ஆயிட போதில்ல. நீங்க என்னுடைய ஆள், ஓகேவா? அங்கிருந்து வளர்ந்தாலும் அவர் நமக்குரியவர் தான். நம்ம குழந்தைங்க நம்மளை விட்டு போனாலும் நமக்கு சொத்தா நிக்கிறது நம்ம கணவர் தான். அதனால அந்த இடைவெளியை கரெக்டா கொடுங்க. ரொம்ப கிளாஷா எடுத்துக்காதீங்க. நீ இதை பண்ணக்கூடாது, இவங்க கிட்ட பேசக்கூடாது அப்படின்ற ரிஸ்ட்ரிக்ஷன் அதிகமா போடவே போடாதீங்க. அப்போ உங்க வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும், ஓகேவா? ஆறாவது என்னன்னா, சர்ப்ரைஸ் பண்றதுதாங்க. யாருக்குமே வந்து பரிசு கொடுக்கறது பிடிக்கவே பிடிக்காதுன்னு சொல்லவே முடியாதுங்க, ஓகேவா? யாருமே சொல்லுவாங்க, இல்லைங்க நான் என் husband பர்த்டேக்கு வந்து நான் அப்படியெல்லாம் பண்ணேன், ஆனா அவர் ஒண்ணுமே பண்ணல, அவங்க அக்கா பொண்ணு அது பண்ணுச்சு, அது வந்து அவர் ரொம்ப சந்தோஷமா ஏத்துக்கிட்டாரு எப்பவுமே அப்படின்னா, அது வந்து ஒரு குழந்தை, குழந்தை மீன்ஸ் அவருக்கு அது 15-20 வயசா இருந்தாலும் அது அக்கா பொண்ணுன்னும் போது அவருக்கு பொண்ணுதான், ஓகேவா? வேற யாரும் வெளியே இருக்கவங்களெல்லாம் பாராட்டுறாரு, ஒரு கிஃப்ட் வாங்கி வந்து கொடுத்ததுக்கெல்லாம் பாராட்டுறாரு, நம்மளை பாராட்ட மாட்டேன்னா அவர் அவர்ல உங்களை பாதியா நினைக்கிறாருன்னு அர்த்தம், ஓகேவா? அவர் உங்களை வந்து நம்ம சர்ப்ரைஸ் பண்ணாலும் அவர் ஆகலை அப்படின்னாக்க அவர் மனசுக்குள்ள இருக்குங்க அது, ஓகேவா? இப்ப நீங்க ஒரு பொருளையே வாங்கி தரீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஏன்பா இதை நீ இவ்வளவு செலவு பண்ணி வாங்கி கொடுத்தேன்னு சொல்லுவாங்களே தவிர அந்த மனசுக்குள்ள இருக்கும். அவங்களுக்கு தெரிஞ்ச யாரோ ஒரு ஃப்ரெண்டு கிட்ட சொல்லிப்பாங்க, என் ஒய்ஃப் வந்து இதை வாங்கி கொடுத்தா எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா அப்படின்ட்டு. அது வந்து நீங்க நிறைய காசு செலவு பண்ணி தான் வாங்கி தரணும்னு இல்லைங்க. ஏதோ ஒரு விஷயம் பிடிச்சதா இருக்கும், உங்களால உட்கார்ந்து என்னது எம்ப்ராய்டிங் போட்டாவது ஒண்ணு தர முடியும், ஓகேவா? இல்ல சமையல் வந்து ஏதோ ஒண்ணு பிடிச்ச திடீர்னு ஒரு 10 வகையான சாப்பாடு செஞ்சு வைக்கிறீங்க, அவருக்கு பிடிச்ச நான்வெஜ் செஞ்சு வைக்கிறீங்க, இது எல்லாமே வந்து திடீர்னு அவர் எதிர்பார்க்காத போது பண்றது, அது பேர் தான் சர்ப்ரைஸ், ஓகேவா? சோ அந்த விஷயத்த பண்ணீங்க அப்படின்னாக்க அது அவர் மனசுல கொஞ்சம் கொஞ்சமா மாற்றுது. எப்படிப்பட்ட உங்களுக்கு தோணல, இவர் வந்து என்னை நேசிக்கவே மாட்டாங்க, எப்படிப்பட்டவரா இருந்தாலும் நேசிக்க ஆரம்பிப்பாங்க. என்னுடைய வாழ்க்கையில என் ஹஸ்பண்டுக்கும் எனக்கும் நிச்சயமாயிட்டு 8 மாசம் கேப் இருந்துச்சு. அவருக்கு என்ன வேணவே வேணாம்னு சொல்லி அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணி வச்சதா எங்க வாழ்க்கை நல்லா மாறுச்சு. அப்படின்னா நான் நிறைய விஷயங்களை விட்டு கொடுத்து முதல்ல வாழ்ந்தேன். இப்ப எனக்காக அவர் விட்டு கொடுக்குறார், அவருக்காக நான் விட்டு கொடுக்குறேன். ஆனா நான் விட்டு கொடுத்த காலங்கள் அப்படின்னும் போது அவருக்காக ஃபுல்லாவே நான் இறங்கி விட்டு கொடுத்தேன். அதனால எனக்கு அதாவது இந்த கனி எப்போ பழுக்கும் அப்படின்ட்டு நம்ம உட்கார்ந்து காத்திருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அது ஒரு நாள் பழுக்கும். அதுக்காக நம்ம என்ன பண்ணணும், அதுக்காக உழைச்சி காத்துட்டு இருக்கணும். அந்த மாதிரி நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா அவர்கிட்ட விட்டு கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ணாலும் அதை எதிர்பார்ப்பா குறைச்சிக்கோங்க. நான் 20 கிஃப்ட் கொடுத்தனே எனக்கு ஒரு கிஃப்ட்டுக்கும் தரலைன்னா பரவாயில்ல, நம்ம கொடுப்போம், நமக்கு பிடிச்சிருக்கு நம்ம கொடுக்குறோம், அவ்வளவுதான். அவர் திருப்பி கொடுக்குறான்ற அவசியம் இல்லை. ஆனா அதை பார்த்தோன்னா அவர் சந்தோஷமா ஆகுறாருல, சந்தோஷமே ஆகலைன்னா அவர் கண்டிப்பா மனசுக்குள்ள சந்தோஷமா இருப்பாரு. அதனால அந்த விஷயத்த நீங்க கண்டிப்பா அப்பப்ப சர்ப்ரைஸ் பண்ணுங்க. ஓகேவா? இன்னொன்னு என்னன்னா அப்படின்னா அவுட்டிங் போகுது. ஏன்னா நிறைய பிரச்சனை இருக்குங்க. ஓகேவா? உங்களுக்கு குழந்தை எல்லாருமே இருக்காங்க, நான் வந்து நிறைய டெய்லி நச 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 சண்டை இருக்கு அப்படின்னா தயவு செஞ்சு அவுட்டிங் போங்க. எப்படின்னா பெரிய லெவல்ல அங்க எங்க போகணும்னு இல்லை. உங்ககிட்ட பைக் இருக்கு, இல்ல கார் இருக்கு, இல்ல பஸ்ல போறதுனாலும் சரி, ஒரு நாள் டிராவலா எல்லாத்தையுமே எடுத்துட்டு போயிடுங்க. தயவு செஞ்சு செலவு வைக்காதீங்க. வெளியே போனாலே 5000 10,000 ஆகுது, 2000 ஆகுது அப்படின்னாலே தயவு செஞ்சு எந்த ஹஸ்பண்டும் அவுட்டிங் வரவே மாட்டாங்க. நாங்க ஃபாலோ பண்ற விஷயம் என்னன்னா, வெளியே போனாலும் செலவு பண்ணக்கூடாது. குழந்தையா இருந்தா கூட நாங்க பொம்மை வாங்கி தர மாட்டோம். மேக்சிமம் அது எங்க என்ன பொம்மை விற்குமோ அதை பேக்ல எடுத்து போட்டு போயிடுவோம், காட்டுவோம். அப்படி மிஞ்சி போனா 100 ரூபாய்க்கு ஏதாவது ஒரு பொம்மை வாங்கி தருவோம். ஏன்னா எல்லாமே நம்ம வீட்டுல வாங்கி வச்சுட்டு இருக்கோம்ல. ஸோ நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னாக்க, காலையில சாப்பாடு, மதிய சாப்பாடு, நைட்டு சாப்பாடு எல்லாமே புளியோதரையோ லெமன் ரைஸோ தக்காளி தொக்கோ சப்பாத்தியோ ஏதோ ஒன்று ஒரு 3 மணிக்கு வந்து கடகடன்னு பண்ணிட்டு வாழை இலையில கட்டிட்டு அவுட்டிங் கிளம்புங்க. ஒரு 10 வாட்டி வாழ்க்கையில பண்ணி பாருங்க, எல்லாமே மாறிடும். அந்த ஒரு நாள் போயிட்டு வர்றது உங்க குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்றது ரொம்ப ஹாப்பியா இருக்கும். மேபி போற இடத்துல வண்டி பஞ்சர் ஆயிட்டாலோ இல்ல பஸ் மிஸ் பண்ணிட்டாலோ அந்த மாதிரி தலைவலி எல்லாம் வருங்க. அப்படியெல்லாம் வந்தாலும் அதுக்கு அடுத்த ஐடியான்ட்டு ஒரு அல்டர்னேட்டிவ் எப்பவுமே வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம ஒரு சந்தோஷமா இருக்கணும்னு போறோம், அங்க ஒரு ஃபிளாப் ஏற்படும். எப்பவுமே ஆரம்பிக்கிற எல்லா விஷயமும் 100% சக்சஸ் ஆகவே ஆகாது. ஏதாவது ஒரு ஃபெயிலியர் வரும். அதை அல்டர்னேட்டா அதை வந்து எப்படி ஸ்போர்ட்டிவா எடுத்துட்டு போகணும்னு யோசிச்சு போங்க. ஏன்னா நிறைய பேர் வெளியே போறவங்க ஏதாவது திரும்ப வரும்போது சண்டையோட வருவீங்க. அதனால தான் சொல்றேன், ஏதாவது ஒரு ஃபெயிலியர் ஏற்பட்டாலும் அதுக்கு அல்டர்னேட் ஏதாவது ஒண்ணு பக்கத்துல வேற ஏதாவது ஒரு இடத்த மாத்தி போயிட்டு வாங்க. கண்டிப்பா அவுட்டிங் போயிட்டு வர்றது நல்ல லைஃப்ல ஒரு சேஞ்சஸ் வரும். பிளான் பண்ணி போயிட்டு வாங்க. எட்டாவது விஷயம் என்னன்னா, வரவுக்கேற்ற செலவு. இயல்பாவேங்க ஒரு செலவு டிசைட் பண்றது அப்படின்னா அது லேடிஸ் தாங்க. ஓகேவா? இல்லைங்க என் வீட்டுக்கார் தரவே மாட்டேன்றாரு, அவரு அப்படியே குடிச்சிடுறாரு, இதுக்கு செலவு பண்ணிடுறாரு, அவங்க அம்மா வீட்டுக்கு கொடுத்துறாரு, what ever ஒரு 20,000 வாங்குறாருன்னு வச்சுக்கோங்களேன். மிஞ்சி போனா எல்லாமே போயிட்டு உங்க கையில ஒரு 15 நிற்கும். கரெக்டா? குடும்பத்துக்காக இது வந்து 20ன்றது கம்மி தான், பட் ஒரு 15 நிற்கும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ அதை வச்சு நம்மளால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணலாம். ஏன்னா இயல்பாவே எல்லா ஆண்களுமே ஒரு 100ல 90 பேர் பெண்களை டிபெண்ட் பண்ணி தான் இருக்காங்க வரவு செலவுல. ஓகேவா? 10 பேர் தான் அவங்களே வீட்டுல என்ன நடக்குது எல்லாத்தையுமே உட்கார்ந்து பார்ப்பாங்க. மீதி 90 பேர் வந்து இந்தா இதை வச்சு நீ பாத்துக்கோ அப்படின்னு தான் கொடுப்பாங்க. ஸோ அந்த வரவுக்கேற்ற செலவு பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். அவங்கள கடிக்காம, அதாவது இந்த வரவை தாண்டி இல்லைங்க என்னால இதை முடியலன்னு போயிட்டு கேட்காம இருந்தாலே நம்ம மேல ஒரு வகையான பாசம் வரும். ஓகேவா? என் ஒய்ஃப் யாராவது ஒரு ஃப்ரெண்டு சொல்லுவான்ல, இல்லைங்கப்பா எனக்கு நானே இவ்வளோ கொடுத்தேன், ஆனா அவ இன்னும் 2000 3000 கேட்கறா, நான் என்ன பண்றேன்னு தெரியல, ஒரு 2000 இருந்தா கூட அப்படின்னு கேட்பாங்க. ஓகேவா? அப்ப சொல்லுவாரு, இல்லைங்க நான் எவ்வளவு கொடுத்தாலும் சரி என் ஒய்ஃப் இதுக்குள்ள முடிச்சுப்பா அப்படின்ட்டு. அது நம்ம கிட்ட பாராட்ட மாட்டாங்க. ஸோ வரவுக்கேற்ற செலவு பார்த்துக்கோங்க. இது வந்து நமக்கு அவங்களுக்கு ஹெல்ப் பண்ற ஒரு பெரிய விஷயம் தான். நம்ம வேலைக்கே போகலைன்னா கூட வரவுக்கேற்ற செலவு பண்றது பெரிய உதவிதான். ஓகேங்களா? இன்னொன்னு என்னன்னாக்க, இப்போ அவங்க சொந்தக்காரங்க வராங்க. இப்போ நம்ம ஜாயிண்ட் ஃபேமிலியில மேக்சிமம் யாரும் இருக்கிறதில்ல, ஒரு சில குடும்பம் தான் இருக்கு. ஸோ நம்ம செப்பரேட்டா இருக்கோம். அவங்க சொந்தக்காரங்க வராங்க, அவங்களுக்கு பிடிக்கவே இல்லை. உங்க நாத்தனாரா பார்த்தா பிடிக்கல, உங்க மாமியாரா பார்த்தா பிடிக்கல, உங்க மாமனாரா பார்த்தா நிறைய விஷயங்கள் அவங்க நமக்கு பண்ணது பிடிக்காததா கூட இருக்கலாம். ஓகேவா? அவங்க அப்பா அம்மா, அவருடைய அக்கா தங்கச்சி, what ever. மிஞ்சி போனா எத்தனை நாளுக்கு போறாங்க? அக்கா தங்கச்சி வந்தா ஒரு 10 நாள், அவங்க அப்பா அம்மா வந்தா என்னைக்கோ ஒரு நாள் நல்லது கெட்டதுக்கு பார்க்க போறோம். அப்போ தயவு செஞ்சு லைட்டா சிரிச்சு பேசிட்டு வந்துருங்க. உங்களுக்கு பிடிக்குதோ பிடிக்கலையோ பேசிட்டு வந்துருங்க. ஏன்னா என்னன்னாக்க நமக்காக நம்ம சொல்ற இடத்துல நம்ம அக்கா தங்கச்சி கிட்ட பேசுங்க, அக்கா தங்கச்சி வீட்டுக்காரர்கிட்ட பேசுங்க, அப்பா அம்மா கிட்ட பேசுங்கன்னா நிறைய பேர் செஞ்சிருப்பாங்க. சில பேர் செய்ய மாட்டாங்க. ஏன்னா நம்மளும் அவங்க கிட்ட செஞ்சிருக்க மாட்டோம், அவங்களும் நமக்காக செய்ய மாட்டாங்க. என்னதான் நம்ம அப்பா அம்மா நிறைய இடத்துல சப்போர்ட்டா இருப்பாங்க, நம்ம குழந்தைங்களே பார்த்துப்பாங்க. ஓகேவா? இருந்தாலும் ரெண்டு பேரும் பிரச்சனைன்னு வரும்போது ஈக்குவலா தான் பார்ப்பாங்க. அதனால உங்களுக்கு பிடிச்சிருக்கோ பிடிக்கலையோ அவரை முன்னாடி நடிச்சிட்டாவது சிரிச்சு பேசிட்டு வந்துருங்க. இது வந்து உங்க வாழ்க்கையில உண்மையா ஒரு நல்ல மாற்றத்தை எடுத்துட்டு போறோம். ஓகேவா? அவங்க என்ன பண்ணா என்னங்க, மிஞ்சி போனா என்ன பண்ணுவாங்க, ஒரு 2 நாளைக்கு சண்டை வரும், கலகம் பண்ணிட்டு போவாங்க. அப்படின்னா பண்ணிட்டு போட்டோம், பரவாயில்ல. நம்ம மீதி 14 விஷயம் நல்லதா பண்ணும்போது இந்த ஒரு விஷயம் எப்படியா நடந்தா என்ன, கண்டிப்பா நமக்கு நல்லது நடக்கும். நமக்குள்ளான முயற்சி இவர் தான் அப்படின்னும் போது இவருக்கான டார்கெட் வேலையை மட்டும் பாருங்க. மற்ற விஷயங்கள், வெளி விஷயங்கள் எல்லாத்தையும் எடுத்து வந்து வச்சுக்கோங்க. என் மாமியார் இப்படி, என் நாத்தனார் இப்படி, இந்த சொந்தத்தை எல்லாத்தையும் தூரம் தள்ளிடுங்க. உங்க வீட்டுக்காருக்கு நீங்க என்ன பண்றீங்க அதை மட்டும் பாருங்க. ஸோ அவங்கள பார்த்தா கொஞ்சம் சிரிச்சு பேசிட்டு வந்துருங்க. உங்களுக்கு பிடிக்கலனாலும் பரவாயில்ல. ஓகேவா? இன்னொன்னு என்னன்னாக்க, 10வது விஷயம், குழந்தை வளர்ப்பது. இப்போ குழந்தையே வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா நீ என்ன குழந்தைய வளர்த்த அப்படின்வாங்க. ஓகேவா? ஸோ எல்லா கிரெடிட்டுமே நம்ம இந்தியாவை பொறுத்தவரையும் பேரண்டிங்கிறது, பெற்றோர்கள்ன்றது அம்மாவை மட்டுமே சார்ந்தது. ஓகேவா? ஆனா அதை நம்ம இப்போ வர கல்ச்சர் நிறைய பேர் சொல்லிட்டு வராங்க. என்னன்னா ஒரு டைப்பர் மாத்துறதுனால ஹஸ்பண்டும் மாத்தணும் ஒய்ஃபும் மாத்தணும் அப்படின்றது. ஸோ நாங்க மேக்சிமம் பேரண்டிங் ரெண்டு பேருமே பேலன்ஸ் பண்ணி தான் வரோம். இருந்தாலும் எல்லா கிரெடிட்டுமே அம்மாவுக்கு தான் போகும். அது நல்லதா இருந்தாலும் கெட்டதா இருந்தாலும், இவ என்ன குழந்தைய வளர்த்துருக்கான்ட்டு. ஸோ உங்க குழந்தைய நீங்க நல்ல முறையில நல்ல அறிவு உள்ளதா நீங்க ஒவ்வொன்றும் சொல்லி சொல்லி வளர்த்தாலே அதுவே உங்க வீட்டுக்காருக்கு ஒரு பெரிய பிளஸ்ஸுங்க. ஏன்னா எங்கேயுமே யார்கிட்ட சொன்னோம், யார்கிட்டனாலும் சரி, என் பொண்டாட்டி என் பசங்களை சூப்பரா வளர்த்துருக்கா, அவங்க வாங்க போங்கன்னு அவ்வளோ அழகா பேசுவாங்க, அவ்வளோ மரியாதை கொடுப்பாங்க அப்படின்ட்டு. ஸோ உங்க பசங்களை உங்களுக்கு நீங்க அன்பு காட்டி வளர்க்குறீங்க ஒரு விஷயம். இன்னொன்னு, உங்க வீட்டுக்கார் உங்க மேல மரியாதை எடுத்துட்டு வர்றாரு. மரியாதை அப்படின்ற ஒரு வார்த்தை, அன்பு இல்ல மரியாதை. அந்த மரியாதை எடுத்துட்டு வர்றாருன்னா நம்ம குழந்தைய ரொம்ப என்ன சொல்றது, எது சொல்லணுமோ எது சொல்லக்கூடாதோ அதை சொல்லி வளர்க்கறது தான் வந்து என்னது நல்ல விஷயம். அதனால குழந்தைய நீங்க வந்து ஒரு ரீசெண்டான முறையில வளர்த்துட்டு வந்தீங்க அப்படின்னாக்க அதுவே உங்களுக்கு ஒரு பெரிய பிளஸ். ஓகேங்களா?
இன்னொன்னு நம்ம 11வது விஷயம் என்ன பார்க்குறோம்னாக்க, கல்யாணம் ஆன புதுசுல நம்ம நீட்டா பண்ணிருப்போம். இப்போ குழந்தைங்கெல்லாம் வந்துருச்சு, நம்மளால எங்க பண்ண முடியுது, கை குழந்தையெல்லாம் இருக்கு அப்படின்ட்டு நிறைய பேர் ஃபேஸ் பண்ணுவோம். ஓகேங்க, வாரத்துல 6 நாள் ரொம்ப ஒஸ்டா நைட்டியை தான் போட்டு போனாலும் பரவாயில்லைங்க, ஃபீட் பண்றவங்களாம் வேற வழியே இல்லை. ஆனா ஒரு நாள் இருக்குல்ல ஞாயிற்றுக்கிழமை, அன்னைக்காவது எல்லா ஒர்க்கையும் முடிச்சிட்ட பிறகு ஈவினிங் ஒரு 2-3 ஹவராவது நீட்டா அவருக்கு பிடிச்ச மாதிரியான ட்ரெஸ்ஸோ இல்லை உங்களுக்கு பிடிச்ச, முதல்ல உங்களை லவ் பண்ண ஆரம்பிங்க. நல்லா மேக்கப் பண்ணிக்கோங்க, நீட்டா ட்ரெஸ் பண்ணுங்க, வெளியே போயிட்டு வாங்க. அப்படி இல்லை வீட்லயே இருந்தா கூட சரிங்க, பக்காவா மேக்கப் பண்ணிட்டு நல்லா உங்களுக்கு லிப்ஸ்டிக் போட பிடிக்கும்னா நல்லா லிப்ஸ்டிக்லாம் போட்டு எல்லாம் மேக்கப் பண்ணிட்டு உட்காருங்களேன். அந்த வீடை நம்மளதான் பார்க்கும் சுத்தி சுத்தி, என்ன ஆச்சு அந்த பச்சை குழந்தையா இருந்தா கூட சரி, நானே ரெடி ஆயிட்டேன்னா என் பையன் 4 வாட்டி பார்ப்பான், இது எதுக்கு ரெடி ஆயிருக்கா, எங்கேயாவது விட்டுட்டு போயிடுவாளோ அப்படின்னு. நான் எங்கேயும் விட்டுட்டு போக மாட்டேன், இருந்தாலும் இருக்கும். இது வந்து ஃபர்ஸ்ட் டைம் பண்ணும்போது நீங்க ரிப்பீட்டடா பண்ணிட்டே இருந்தீங்கன்னா அம்மா வீட்டுல இருந்தா கூட நீட்டா இருப்பாங்க அப்படின்னு ஒரு மனசு வரும். அதே மாதிரிதான் நீங்க கொஞ்சம் ட்ரெஸ்ஸிங் சென்ஸை நல்லா மாத்திக்கோங்க, ஓகேங்களா? இது எல்லா லேடிஸ்க்குமே ஒத்து போகும். இல்லைங்க எங்களால எங்க முடியுதோ, என்னாலே தாங்க முடியல, என்ன பண்ண முடியும், நம்ம மாறிதானே ஆகணும். நம்மள நம்ம லவ் பண்ணோம் இல்லைங்க, யாருன்னா எப்படின்னா கூட கல்யாணத்துக்கு முன்னாடி எவ்வளவு ஒர்க் இருந்தாலும் நம்மள நம்ம லவ் பண்ணி தானே சுத்தமா நீட்டா ட்ரெஸ் பண்ணிட்டு இருந்தோம். அதே மாதிரிதான் இப்பவும் நம்ம வாழ்க்கை நம்ம கம்பேக் எடுத்துட்டு வரணும். ஸோ நம்மளை நம்ம லவ் பண்ணுவோம், ஓகேவா? இன்னொரு அவருக்காக சமைப்பது. நம்ம எத்தனை நாள் வந்து அவருக்காக சமைக்கிறது இருந்தோம்? ஏன்னா நிறைய பேர் வந்து நம்ம கல்யாணம் ஆன புதுசுல நமக்கு சமைக்கவே தெரியாத டைம்ல அவருக்காக மீன் குழம்பு வைப்போம், அவருக்காக முட்டை தோசை போடுவோம். தோசையிலேயே வந்து முட்டை தோசை, பொடி தோசைன்ட்டு பல தோசையை அள்ளி தள்ளணும். இப்ப தோசை கேட்டா கூட காஞ்சி போன தோசை தான் தருவோம், ஓகேவா? ஸோ அவருக்காக கொஞ்சம் சமைக்கிறது, நம்ம குழந்தைங்களுக்காக நம்ம இது பண்ணுவோம். குழந்தை பசிக்குதுன்னு சொன்னாலே இட்லி வேணுமாப்பா, தோசை வேணுமாப்பா, சப்பாத்தி வேணுமாப்பான்னு கேட்போம். அவங்களையும் குழந்தையா பாருங்க, ஓகேவா? நம்ம அதுக்கு முன்னாடி அப்படிதானே பார்த்தோம். அவங்க அம்மா பசிக்குதுன்னு கேட்டா என்ன பண்ணுவாங்க, செஞ்சு தருவாங்கல்ல. அதேதான் நமக்கு அவர் குழந்தையா பாத்தீங்கன்னா நீங்க நல்லா சமைச்சு தருவீங்க, ஓகேவா? உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள், அவருக்கு பிடிச்ச விஷயங்கள், அவருக்கு பிடிச்சது ஒரு நாள் சமைங்க, உங்களுக்கு பிடிச்சது ஒரு நாள் சமைங்க. ஆனா வீட்டுல நல்லா சமைச்சு சாப்பிடுங்க. நமக்குள்ள என்ன பட்ஜெட்டுக்குள்ள வருதோ அந்த விஷயத்த நிறைய சமைச்சு பாருங்க. இப்போ எப்படின்னாக்க ஒரு காய், ஒரு சாப்பாடு, ஒரு பொரியல், ஒரு குழம்புன்னு வைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. கூட ஒரு பொரியல் எக்ஸ்ட்ரா பண்ணுங்க, என்னைக்கு வீட்டுல இருக்கீங்களோ அன்னைக்கு. ஏன்னா நீங்க வேலைக்கு போறவங்களா இருந்தா அதை பண்ண முடியாது இல்லையா? பட் அவருக்காக நீங்க சமைச்சு பாருங்க. நமக்கு பெரிய பிளஸ் அப்படின்னா என்ன தெரியுமா, இந்தியாவை பொறுத்தவரையும் நம்மளுடைய கை இதுதான், சாப்பாடு தான். அது நல்லா இருக்கும் நல்லா இல்லையோங்க, ஆனா நம்ம சமையல் ரூம்ல வேற யாரும் நுழைய முடியாது, நம்ம தான், நம்மளுடைய ராஜ்யம் அதுதான். ஸோ அங்க நீங்க என்ன வெரைட்டி வேணுமானாலும் என்ன ஆசைப்பட்டாலும் சமைக்க முடியும். அந்த மாதிரி நீங்க சமைச்சு அவரை மட்டும் இல்லை உங்க குழந்தைங்களையும் உங்க கைக்குள்ள வச்சுக்க முடியும். ஸோ நீங்க அவங்களுக்காக சமைச்சு தர்றது. மூணாவது விஷயம் என்ன அப்படின்னாக்க, நான் இருக்கேன். இப்ப ஏதோ ஒரு பிரச்சனை வந்துருச்சுங்க, ஓகேவா? எல்லாருடைய வாழ்க்கையும் ஒரே மாதிரி போகாது. ஒரு ஒர்க் பண்ணிட்டே இருந்தாரு, திடீர்னு வந்து அதுல இருந்து ரிசைன் பண்ண வேண்டிய நிலைமை வருது. அப்போ ஒரு 40,000 வாங்கிட்டு இருந்தாரு. ஆனா அதுக்கப்புறமா கிடைக்கிற வேலை எல்லாமே ஒரு 30,000த்துல கிடைக்குது அப்படின்னாக்க கண்டிப்பா நீங்க போங்க. ஏன்னா நம்மளால இப்ப இருக்கிற சர்வேல பணம் இல்லாம வாழ முடியாது. கண்டிப்பா நீங்க போங்க. இன்னொரு வேலை கிடைக்கிற வரையும் நீங்க அதை பாருங்க. இந்த 30,000த்துல என்னால வச்சு மேனேஜ் பண்ண முடியும். அது வேலையில மட்டும் இல்ல, வேற ஏதோ ஒரு பிரச்சனை வந்திருக்கு, ஓகேவா? திடீர்னு எதிர்பார்க்காத பிரச்சனை, பிரச்சனைனால எதிர்பார்க்காம வர்றதுதான். அந்த மாதிரி இருக்கும்போது நான் இருக்கேங்க, நான் பாத்துக்கிறேங்க, நீங்க 2 நாள் போயிட்டு வாங்க, இந்த குடும்பத்தை நான் பாத்துக்கிறேன் அப்படின்ட்டு நான் இருக்கேன் அப்படின்ற ஒரு வார்த்தை உங்க வாழ்க்கையில நீங்க சொல்லும் போது அவரும் சந்தோஷமா இருப்பாரு, நீங்களும் சந்தோஷமா இருப்பீங்க. அதனால இந்த விஷயத்த நீங்க எடுத்துட்டு வாங்க. பிசிக்கல் கான்டாக்ட் என்னன்னாக்க, நம்ம கல்யாணம் ஆயிட்டு ஒரு 10 வருஷம் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம ரிப்பீட்டடா எல்லாருமே பண்ற தப்பு என்ன அப்படின்னாக்க, ஓகே நான் இதை பண்றேன் அதை பண்றேன், நீ இப்படி இரு அப்படி இருன்ட்டு நம்ம 2 பேரும் வாழ வேண்டியது. இது எல்லாருமே தப்பா நினைப்பாங்க. செக்ஷுவல் கான்டாக்ட் அப்படின்றது எல்லாருமே தப்பா நினைப்பீங்க. பிசிக்கல் கான்டாக்ட் கண்டிப்பா கணவன் மனைவின்னு கல்யாணம் பண்றது எதுக்காக, ஓகேவா? குழந்தை குட்டி பெற்றுக்கிட்டோம், அதுக்கப்புறம் அவங்களுக்காகவே சர்வைவல் பண்ணிட்டு போகணுன்ற அவசியம் இல்லை இல்லையா? அவங்களுக்காக நம்ம வாழறோம், அவங்கள வளர்க்குறோம், அவங்களுக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிறோம், அவங்க போயிடுறாங்க, ஓகேவா? அது வந்து நம்மளுடைய குழந்தை பெற்றுக்கிறதுக்கான கடமை. ஆனா நமக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு இல்லையா? சோ அதனால ஒரு அவருக்கான தேவை எப்பயோ இல்ல உங்களுக்கான எப்போ தேவையோ அதை வந்து நீங்க ரெகுலரா வாரத்துல ஒரு 3 நாளாவது உங்களுடைய வாழ்க்கையை நீங்க வாழுங்க. ஸோ பிசிக்கல் கான்டாக்ட் கம்பல்சரி இருங்க. பல பிரச்சனைகளுக்கு தீர்வு அதுதான். உண்மையாவே நீங்க வந்து இது என்னடா இப்படி பேசுறாங்களேன்னு யோசிக்காதீங்க. நம்ம கவுன்சிலிங் ஒரு டாக்டர் நீங்க பாத்திருக்கீங்க, குழந்தை இல்லைன்னு கவுன்சிலிங் போறீங்க அப்படின்னா அவங்க சொல்லுவாங்க நிறைய விஷயங்கள், ஓகேவா? ஸோ கவுன்சிலிங் டாக்டர் எல்லாருமே சொல்றது 50 வயசு 55 வயசு ஆனாலும் உன் வாழ்க்கை நீ வாழணும் அப்படின்ட்டு. ஸோ அதனால நீங்க குழந்தை 2 குழந்தை இருக்கு, 3 குழந்தை இருக்கு, எனக்கு ஒரு குழந்தை இருக்கு அப்படின்னாலும் சரி, அதை நீங்க வளர்க்கறது உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வளர்த்துட்டு போனா அது உங்க கடமை. ஆனா பிசிக்கல் கான்டாக்ட் உங்களுடைய சந்தோஷம், அவருடைய சந்தோஷம். நீங்க கண்டிப்பா பிசிக்கல் கான்டாக்ட்ல இருங்க, ஓகேங்களா? அதுக்கு அடுத்து 15வது விஷயங்க, இதுதாங்க மறக்கவே முடியாத அல்டிமேட்டான விஷயம். இது நம்ம தலையெழுத்துங்க. ஃபேட்டு இவர் தான் நமக்கு அமையணுன்றதும் நம்ம தான் அவருக்கு அமையணுன்றதும் தலையெழுத்து. இந்த ஜென்மத்துல அமைஞ்சிருச்சு, ஓகேவா? இதை நம்ம மாத்திக்கிட்டு வாழ்க்கையில இன்னொருத்தர் தேடினா அது அதுக்கு மேல இருக்கும். அதாவது பிரச்சனை பிரச்சனைன்னு தேடி போனா அங்க ஒரு பிரச்சனை வந்து ஆடிச்சான். அந்த மாதிரி இதுல எந்த மாற்றமும் கிடையாதுங்க. இந்த வாழ்க்கையை நம்மளால அட்ஜஸ்ட் பண்ணி வாழ முடியாதுன்னா இன்னொரு வாழ்க்கை இன்னும் கொடூரமா இருக்கும். அதை விட்டுட்டு போனாலும் சரி, இல்லை இன்னொன்னு தேடினாலும் சரி. அதனால இருக்கிற வாழ்க்கையை தக்க வச்சு அதுல இதுதான் நம்மளுடைய தலையெழுத்து, இவர் தான் நமக்கான ஆள். நமக்கு குழந்தை பிறந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், ஐயோ இன்னும் இந்த குழந்தை இப்படி இருக்கு, இது நமக்கு வேணான்ட்டு ரிட்டர்ன் பண்ணவா முடியும்? முடியாது இல்ல.
அதே தான் இவர் வந்து நம்மளுடைய வாழ்க்கை, இதுதான் நம்மளுடைய தலையெழுத்து அப்படின்ட்டு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போங்க. எதிர்பார்ப்பெல்லாம் குறைச்சிக்கோங்க. இந்த 15ல எது உங்களுக்கு மேட்ச் ஆகுதோ அதை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இந்த 15ல ஒண்ணு உங்க வாழ்க்கையோட மேட்ச் ஆகும். நீங்க இதுல சின்ன சின்ன கரெக்ஷன் பண்ணிக்கோங்க, உங்க வாழ்க்கை நல்லா இருக்கும், ரொம்ப ஹாப்பியா இருப்பீங்க. எதிர்பார்ப்புகளை குறைச்சிக்கோங்க. நீங்க நிறைய விஷயங்கள் சர்ப்ரைஸ் பண்ணுங்க, வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஓகேவா? வாழற வாழ்க்கை ஒண்ணுதான், அதை என்ஜாய் பண்ணிட்டு வாழ்ந்து போங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்ததுக்கு thank you. நீங்க ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறவங்களா இருந்தா கண்டிப்பா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye bye.